Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மீகா 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இப்படியாக எழுதியிருக்கிறது, அவர் திரும்ப நம் மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார் என்ற வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது நமக்கு ஒரு காரியம் தெளிவாக தெரிகிறது. நம்முடைய எல்லா அக்கிரமங்களையும் பாவங்களையும் கர்த்தர் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுகிறார். அவர் நினைவு கூற மாட்டார் என்றால், கர்த்தர் எப்படி தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் இரக்கம் செய்கிறாரோ, நாம் கூட பிறர் செய்த தவறுகளை, பாவங்களை, குற்றங்களை நாம் மன்னிக்கும் பொழுது நாமும் பிதாவுக்கு குமாரர்களாக, குமாரத்திகளாக இருப்போம். கர்த்தருடைய அநேக நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். இன்றைய நாளில் கூட மீகா 7:19 சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஒரு நிமிடம் கர்த்தர் என் குற்றங்களை மன்னித்தாரே, நான் பிறனுடைய குற்றங்களை மன்னிப்பேன் என்று சொல்லி சந்தோஷத்துடன் வாழ்வோம்.